ஆனைமுகனின் தம்பி அருவுகரா விரும்பி ஈசனின் இளைய மகன் murugan இன் திருவடி சரணம். வணக்கம் நேயர்களே. இன்று 28/7/2024 குரோதி வருடம் ஆடி மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அஷ்டமி திதி, அசுவினி நட்சத்திரம், பாலவ கரணம், சித்த யோகம் கூடிய நாள். சூலம் மேற்கு வடமேற்கு. நாளைக்கு 12 பரிகாரம் வெள்ளம். நம்ம பொதுவாக ராசி பலனில் வார ராசி பலன் பார்க்குறோம். அதனால் இந்த வாரத்தில் என்ன சிறப்புகள் இருக்குது, ஆன்மீக சிறப்புகள்ங்கிறது பார்க்குறது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது அடிப்படையில் திங்கட்கிழமை 10:56 டு திருக்கணித பஞ்சாங்கப்படி, செவ்வாய்க்கிழமை 10:24 AM வரைக்கும் ஆடி கிருத்திகை இருக்குது. murugan ஐ வழிபட சிறப்பு. வியாழக்கிழமை 4:30 to 6 பிரதோஷ வேலையில் திரையோதசி கூடி வர்றதுனால நந்திக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்தை கண்ணுற்று பிரதட்சிணமாக 3 முறை, அப்பிரதட்சிணமாக 3 முறை sivan கோயிலில் வலம் வந்து இடம் வந்து அந்த அபிஷேகத்தை வழிபடுறதோட அதுக்கு அலங்கார பொருட்கள், அபிஷேக பொருட்கள் கொடுத்து வழிபடுறதுனால சகல தோஷங்களும் அகலும். சனிக்கிழமை ஆடிப்பெருக்கு, ஆடி 18. ஆடிப்பெருக்கு ரொம்ப சிறப்பு. எப்படின்னா, வெயில் காலம் முடிஞ்சு மழை காலம் தொடங்கி விதை விதைக்கக்கூடிய நிலையில் அந்த நீர் நமக்கு அவசியம். நீரின்றி அமையாது உலகுன்னு சொல்லுவாங்க. அதே ஆற்றில் மழை பெய்து அந்த ஆற்றில் தண்ணி வந்து அதை வச்சு வயல் கட்டுவாங்க. இப்போ புதுமண பெண்கள் அந்த தாலியை மாட்டி கட்டுறது, அந்த வழிபடுறதுனால அவங்களுக்கு முதல் நோம்பின்னு சொல்லக்கூடிய வகையில் அந்த காலத்தில் ஆடி நோம்பி தான் எடுத்துக்குவாங்க. நோம்பினா விழா. அந்த பாரம்பரியம் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. அதோட அந்த நதி தேவதையை வழிபடுறது, அதோட விதை விதைக்கிறது. அதுக்கப்புறம் ஆடி 18க்கு அப்புறம் தான் ஆடி மாதத்தில் எல்லா விசேஷங்களும் பண்ணிக்கலாங்கிற ஒரு விதி இருக்குது. ஆடியில் விதைச்சி ஆடிப்பட்டம் தேடி விதைங்க சொல்லுவாங்க. ஆடியில் விதைச்சி மார்கழியில் கருது அறுத்து தைப்பொங்கல் முதல் நாளில் சூரியனுக்கு படைக்கிறது பாரம்பரியம். அந்த வகையில் ஆடி 18 அனைவருக்கும் ஆடி 18 வாழ்த்துக்கள், ஆடி பெருக்கு வாழ்த்துக்கள், ஆடி நோம்பி வாழ்த்துக்கள். அந்த நோம்பிங்கிற வார்த்தையை நம்ம விடக்கூடாது. நம்ம முன்னோர்கள் சொல்கிற சொல்லு மறைஞ்சு போகக்கூடாது. அது தவிர அன்னைக்கு இரவு அமாவாசை, போதாயன அமாவாசை. அப்போது இரவில் அமாவாசை வழிபாடு செய்கிறவங்க கோவில்களில் அந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நைட்டே நீங்கள் அமாவாசை வழிபாடும் செய்யலாம்.
ஞாயிற்றுக்கிழமையும் இருக்குது அமாவாசை. காலையில் அமாவாசை தொடங்கும் போது தான் திதி தர்ப்பணங்கள் செய்வாங்க. அதுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை உகந்தது திதி தர்ப்பணங்களுக்கு. இனி கிரக நிலையில் பார்க்கும்போது சூரியன் வந்து கடகத்தில் சமம், சந்திரன் மேசத்தில் சமம், செவ்வாய் ரிஷப சமம், புதன் சிம்மத்தில் நட்பு, குரு ரிஷப பகை, சுக்கிரன் கடக பகை, புதன்கிழமை வந்து சிம்மத்துக்கு பயிற்சியாகி பகையாவார். சனி கும்ப ஆட்சி வக்ரத்தில் இருக்குது. ராகு மீன வீட்டில் நட்பு நிலையிலையும் கேது கன்னி வீட்டில் நட்பு நிலையிலும் இருக்கக்கூடிய கிரக சஞ்சார நிலை வானமண்டலத்தில் இருக்குது. இந்த வார ராசி பலன் பார்க்குறதுக்கு முன்னாடி சந்திராசிரமம் எந்த ராசிக்கு இருக்குன்னா, கன்னிக்கு ஞாயிறு திங்கள், துலாத்துக்கு செவ்வாய் புதன், விருச்சிகத்துக்கு வியாழன் வெள்ளி, தனுசுக்கு சனிக்கிழமை இருக்குது. சந்திரன் அஷ்டமத்துக்கு வரும். இனி இந்த வார ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரைக்கும் பார்க்கலாம். முதல்ல வந்து மேஷ ராசிக்கான பலன். அசுவனி, பரணி, கிருத்திகை ஒன்றாம் பாதம் கொண்ட ராசி மேஷ ராசி. ராசி அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாயோட போக்கு எப்படி இருக்குன்னா, ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் இருக்குது. பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் கோவப்படக்கூடாது. சனி 11 இருக்குது. வீடு, இடம், வாகனம் இதெல்லாம் வரவுண்டு. தொழிலில் புதிய தொழில் தொடக்கம், இருக்கிற தொழில் மேம்படுறது இருக்கும். குரு நல்லத்திற்கு பணம் கிடைக்கும். ஒரு விரயம் பண்ணுறதுனா பண்ணலாம், அது கிரயம் பண்ணுறதுனா பண்ணலாம். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் ஏற்படுத்தி நடத்தலாம். வெளியூர் பிரயாணங்கள் இருக்குது. பதவிகள் புதுசாக கிடைக்கும். கட்சி பதவி கிடைக்கும். மற்ற ஏதாவது தொழில் இருந்தால் அந்த தொழிலில் பதவி உயர்வு கிடைக்கும். வழக்கு முடிவுக்கு வரும் அல்லது வெற்றி பெறும். நியாயமாக இருக்கிற பட்சத்தில் சட்டத்துக்கு புறம்பாக வழக்கு போட்டு அதில் வந்து நம்ம ஒரு நல்ல தீர்ப்பு எதிர்பார்க்க முடியாது. அப்படி தீர்ப்பு வந்தாலும் அது நிலைக்காது. சட்டம்னு ஒன்று இருக்குது, அந்த சட்டப்படி தான் நடக்கணும். ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. நீங்கள் ஒரு வழக்கு போட்டுட்டு நீங்கள் அதை ஒருத்தவங்க போட்டாங்கன்னா சட்டத்துக்கு புறம்பாவே நீங்கள் கவனிக்கலைன்னா கூட அது அவங்க பக்கம் தீர்ப்பாகுது. தீர்ப்பு சொல்கிறவங்க சட்டத்தை படிக்கிறது இல்லையோ என்னன்னு தெரியல, ஆனால் அப்படி நடக்குது. இப்போ நீதி தேவதை சில சமயம் கண் மூடிக்கிறாள்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி உலகத்தில் நடக்குது. நம்ம தான் கவனமாக இருந்துக்கணும். அந்த வகையில் நீங்கள் கவனம் குறைவாக இருந்திருந்தால் கூட இந்த சமயம் கவனமாக இருந்து அதை எதிர்த்து நீங்கள் வழக்கு போட்டு அதில் வெற்றி பெறுவீங்க. அப்படிப்பட்ட சந்தர்ப்பம் இருக்குது. ஏன்னா உண்மை நிலை உங்களுக்கு தெரிய வரும். தெரியாத விஷயங்கள், புரியாத விஷயங்கள் புரிய வரும். குரு நல்ல இடத்தில் இருக்குது, சனி நல்ல இடத்தில் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். நீங்கள் படுத்து ரொம்ப நேரம் ஏதாவது ஒரு வீதியில் தூங்கிட்டா கூட போயிட்டான்னு சொல்லி மண்ணை போட்டு மூடுற உலகம் இது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். நல்லவனுக்கெல்லாம் காலம் கிடையாது. நம்ம நல்லவங்களாக இருக்கோம், நியாயமாக இருக்கோம் அப்படியெல்லாம் கிடையாது. நல்லவனது அந்த நல்ல விஷயங்களை ப்ரூவ் பண்ணால் தான் நீங்கள் நல்லவன் ஆக முடியும். அந்த வகையில் உங்களுக்கு சாதகமான சந்தர்ப்பங்கள் இருக்குது இந்த வாரத்தில். சுக்கிர பயிற்சியும் கொஞ்சம் சிரமம் கொடுத்தாலும் அது அஞ்சாம் இடம் தப்பில்லைங்கிற அடிப்படையில் இணையாலே நன்மை இருக்குது. வழிபாட்டுக்குரிய தெய்வம் அம்மன். அடுத்தது ரிஷபராசி. கிருத்திகை 2, 3, 4 பாதங்களும், ரோகிணி 4 பாதங்களும், மிருகசீரிடம் 1 2 பாதங்கள் இருக்கும். ராசி அதிபதி சுக்கிரன். ராசி அதிபதி 4ஆம் இடத்துக்கு போகிறார் புதன்கிழமை. 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடம் திக்பலம், பகை பெற்றாலும் திக்பல வலிமை. ஒரு இடம், வீடு, வாகனம், திருமணம் முடிவாகிறது. திசாபுத்தி நல்லா இருக்கணும். அதுக்கு திருமணம் வந்து குருபலம் இல்லாமையும் திருமணம் நடக்கும். திசாபுத்தி நல்லா இருந்தால். குருபலம் இருந்தும் திருமணம் நடக்காது திசாபுத்தி நல்லா இல்லைன்னா. ஆக சில திசைகளில் சில புத்திகள் திருமணத்தை பண்ணி கொடுக்கும். அது ஜோதிடத்தை முழுமையாக பார்த்துக்கணும். ஒருத்தருக்கு சின்ன வயசில் நடக்கும் மேரேஜ், சில பேருக்கு நடு வயசில் நடக்கும், சில பேருக்கு பின் வயசில் நடக்கும். அதான் திசாபுத்தி எப்போ வருதோ அதை பொறுத்து. ஒரு 19 வயசில் ஒரு பொண்ணுக்கு திருமண யோகம் வந்துடுதுன்னா டிகிரி படிக்கணும்னு சொல்லிட்டு 23ல் பண்ணிக்கலான்ட்டு அந்த மேரேஜ் தள்ளி போடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா 29 வரைக்கும் அந்த யோகம் வராமல் இருக்குது. அப்புறம் ஜோதிடர்கிட்ட போனால் உங்களுக்கு 29 யோகம்னா என்னங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்ட்டு உடனே யாராவது உடனே நல்லா சொல்லுவாங்களான்னு போனால் சீக்கிரமாக ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னா, ஆமாம் சீக்கிரமாக நீங்கள் அடுத்த வருஷம் முடிச்சிடலான்னு சொல்லுவாங்க. ஆனால் நடக்காது. அதனால் 19 வர யோகம் மறுபடியும் 29 வரலாம். படிப்பு முக்கியமாக திருமணம் முக்கியமான உங்களுக்கு படிப்பு முக்கியங்கிற லெவலில் வந்துருந்தீங்கன்னா திருமணம் தள்ளி தான் நடக்கும். எல்லாமே வேணும்னா அது கரெக்டாக அப்படியே நடக்கும்னா நடக்காது. அதனால் அதெல்லாம் புரிஞ்சுக்கணும், அது முன்கூட்டியே பார்த்து தெரிஞ்சுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி போய்க்கணும். வீண் கவலைகள் படுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. உரிய பரிகாரங்களை பண்ணணும். தோஷங்கள் இருந்தால் பரிகாரம் பண்ணணும். தோஷம் இருந்தால் தோஷ கிரக திசை நடத்தும் போது தான் சந்தோஷத்தை கெடுக்கும். எல்லா டைமும் தோஷம் பாதிக்காது. திசை நடந்து முடிஞ்சிருந்தாலோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் வருதுனாலோ இல்லாதது பார்க்கலாம். ஆனால் நடுவயசில் வருதுன்னா இருக்கிறது தான் பார்க்கணும். அந்த வகையில் உங்களுக்கு சுக்கிரன் பலம் பெற்றிருக்காரு. ஜென்ம செவ்வாய், கண்ணெரிச்சல், கண்ணு சம்பந்தமான சில பிரச்சனைகள், சில பேருக்கு வயசான கண் ஆப்ரேஷன் பண்ணுறது, கண்ணுக்கு மருந்து ஊற்றுறது, கண்ணு செவந்துக்கு சில பேருக்கு இருக்கும். இதெல்லாம் மனுஷ வாழ்க்கையில் இருக்கும். ஆனாலும் சுக்கிர ராசி அதிபதியோட நிலை பலம் பெறதுனால புதன்கிழமைக்கு மேலே நல்லா இருக்குது. வழிபாட்டுக்குரிய தெய்வமாக உங்களுக்கு குலதெய்வம். அடுத்தது மிதுன ராசி. மிருகசீரிடம் 3 4 பாதங்களும், திருவாதிரை 4 பாதங்களும், புனர்பூசம் 1 2 3 பாதங்களும் இருக்கிற ராசி அதிபதி புதன். வித்யாகாரகன் வித்தைகளுக்குரிய புதன் இப்போது உங்கள் ராசியிலேருந்து 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போயிருக்கார். சுக்கிரன் 2ஆம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் இருக்குது. இடம் வீடு சம்மந்தப்பட்ட வேலைகளில் முயற்சி எடுப்பீங்க. புதுசாக வீடு கட்டுறது, இல்லை வீடு ரெனோவேஷன் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். சனி வக்ரமாக இருக்குது. 9ஆம் இடத்துக்கு போய் வக்ரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் சிரமங்கள் இருக்கும். உடல் உபாதைகள் சில பேருக்கு காட்டும். ஆனாலும் உங்களுக்கு குருவோட அனுகூலம் வந்து இப்போது விரயத்தில் இருக்கிறனால கொஞ்சம் கடன் வாங்க வைக்கும், கைமாற்றல் வாங்க வைக்கும். இது எல்லாம் சரி செய்கிற மாதிரி உங்களுக்கு கிரக நிலைகளோட அடிப்படையில் கோச்சாரத்தில் வந்து சந்திரன் போகிற பாதையை பொறுத்து பலன்கள் மாறு. ஆக இந்த வாரம் சந்திரன் நல்ல வழியில் போகிறார். அதனால் உங்களுக்கு உங்களுடைய அறிவாற்றலால் முயற்சியால் நன்மைகள் அடைவீங்க. கூடுதல் முயற்சி இந்த வாரம் கூடுதல் நற்பலன்களை கொடுக்கும். வழிபாட்டுக்குரிய தெய்வம் உங்களுக்கு பெருமாள். அடுத்தது கடகராசி. புனர்பூச 4ஆம் மாதமும் பூச 4 பாதங்களும் ஆயில்யம் 4 பாதங்கள் இருக்கும். ராசி அதிபதி சந்திரன். ராசி அதிபதியோட போக்கு நல்லா தான் இருக்குது இந்த வாரம். 10ஆம் இடம், 11ஆம் இடம், இதெல்லாம் நல்ல இடம்தான். குரு நல்ல இடத்துல இருக்குது. சுப நிகழ்வுகளுக்குரிய வாய்ப்பு இருக்குது. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வாகனம் எடுக்கிறது, இந்த மாதிரி இருந்தாலும் அஷ்டமத்தில் சனி இருக்கிறது. ஆடு மாடு கோழி பூனை நாய் இந்த மாதிரி இருந்தால் பாதிக்கிறது. தேவையில்லாமல் வழக்கு பிரச்சனைகள், வக்கீல் செலவு, கோர்ட்டுப்படி ஏறுறது, இப்படிலாம் கொஞ்சம் கொடுக்க பார்க்க. வடிவானத்தில் போகிறது வர்றது திசாபத்தி மோசமாக இருந்தால் கவனமாக இருக்கணும். நெருப்பு மின்சார வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். படிப்பில் கூடுதல் முயற்சி எடுக்கணும். திருமணம் போன்ற காரியங்களில் குருபலம் இருக்குன்னு திருமணம் எடுத்துடக்கூடாது. திசாபுத்தி நல்லா இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா அஷ்டமத்து சனியும் இருக்கிறனால திருமணம் ஒரு 75% முயற்சி எடுத்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு ஆயிருக்கு. நான் இப்போ இல்லை, 26 27 வருஷமாக என்னுடைய அனுபவத்தில் பார்த்ததை வச்சு சொல்கிறேன். இன்றைக்கி தனிப்பட்ட ஒருத்தருக்காக இதை பேசலை, இந்த ப்ரோக்ராம் பொதுவாக எல்லாருக்காகவும். அதனால் கொஞ்சம் யோசித்து விசாரித்து நிதானித்து பண்ணணும். திசாபுத்தி நல்லா இருந்தால், நல்லா இல்லாமல் இருந்தால் காரியங்களை தள்ளி வைக்கிறது தப்பில்லைங்கிறது பொதுவாக எங்களுடைய அனுபவ கருத்து. அந்த வகையில் பொதுவாக இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திரன் போக்கு பரவாயில்லைங்கிறதுனால உள்ள நிலைமைகள் புரிய வரும்.
எதிர்காலத்தை பற்றி விஷயங்கள் தெரிய வரும். ஆக இறைவனோட அனுகூலத்தால் உங்களுடைய அந்த வழி தடங்களை, வாழ்க்கையினுடைய வழித்தடங்களை நீங்கள் ஒரு குரு மாதிரி இருக்கிறவங்க பெரியவங்க மூலமாக அறிந்து அதற்கேற்ப நீங்கள் செயல்படுவீங்க. அதுக்கு குரு துணை புரியும். குரு பலன் உங்களுக்கு பலன்களை கொடுக்காட்டியும் கெடுல் பலன்களை நடக்காமல் தடுக்கிறதுக்குண்டான வேலைகளை செய்யும். எச்சா சம்பாதிக்கிறத விட இருக்கிறது போகாமல் இருக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பார்த்துக்குங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இருட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கணும் இந்த ஒரு வருஷத்துக்கு. வழிபாட்டுக்குரிய தெய்வம் முருகக்கடவுள். அடுத்தது சிம்மராசி. மகம் 4 பாதங்களும் பூரம் 4 பாதங்களும் உத்திரம் ஒரு பாதம் இருக்குது. ராசி அதிபதி சூரியன். ராசி அதிபதியோட போக்கு விரயத்தில் இருக்குது. செலவுகள் கொஞ்சம் கூடுதலாகும். எந்த ஒரு செலவுக்கும் நீங்கள் யோசிக்க மாட்டீங்க, டக்குன்னு பண்ணிடுவீங்க. சேமிப்பு கரையும். அசையா சொத்து முதலீடுகள் நடக்கும். குரு நல்ல இடத்துல இல்லாதனால சுபகாரியம் கொஞ்சம் தள்ளி போகும். ராகு 8லையும் கேது 2லையும் இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவி பேச்சுவார்த்தை அனுசரித்து போகணும். உடல் அசதி சோர்வு 7ல் சனி இருக்கிறதுனால வரும். வக்கரமாக இருக்கிறதுனால பதவி உயர்வு சம்பள உயர்வு கொஞ்சம் கிடைக்கும். ஆனாலும் 7ல் சனி கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். போக்குவரத்தில் எப்பவுமே கவனமாக, கவன சிதறல்கள் இல்லாமல் போகணும். மிதவேகம் மிக நன்று அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் சந்திரன் இந்த வாரம் நல்லா பாதையில் போகிறதுனால உங்கள் புத்தி தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற முடிவு சரியாக இருக்கும். வழிபாட்டுக்குரிய தெய்வம் அம்மன். அடுத்தது கன்னிராசி. உத்திரை 2 3 4 பாதங்களும் அஸ்தம் 4 பாதங்களும் சித்திரை 1 2 பாதங்களும் இருக்கும். ராசி அதிபதி புதன். வித்யாகாரகன் வித்தைகளுக்குரிய புதன் விரயத்துக்கு வந்திருக்கு. மறைஞ்ச புதன் நிறைஞ்ச பலன் ஒரு கணக்கு இருக்குது. சுக்கிரனும் புதன்கிழமை விரயத்துக்கு வருவாங்க. தர்மகர்மாதிபதி யோகம் ஏற்படும். அதோட சந்திரன் ஞாயிறு திங்கள் 8ஆம் இடத்துல இருக்குது. கொஞ்சம் மனக்குழப்பங்கள் தடுமாற்றங்கள் கொஞ்சம் இருக்கும். இந்த சமயத்தில் எந்த ஒரு புதிய முயற்சியும் யோசிச்சு எடுக்கணும், அவசரப்படக்கூடாது. அதோட சனி 6ஆம் இடத்துல இருக்குது, குரு 9ஆம் இடத்துல இருக்குது. காரியங்கள் நிறைவேறி வரும். தெரியாத விஷயங்கள் தெரியும், புரியாத விஷயங்கள் புரியும். ரொம்ப நாளாக ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாமல் மறைக்கப்பட்டிருந்தால் அது வெளிப்படும். அதுக்கான புதிய முயற்சி எடுத்து அதை சரி பண்ணுவீங்க. நீங்கள் ரொம்ப நல்லவங்க தான். ஆனால் தீயோர்களால் உங்களுக்கு இடையூறுகள் இருக்கத்தான் செய்யும். நல்லவங்களுக்கு எப்பவுமே மற்றவங்க இடைஞ்சல் பண்ணத்தான் செய்வாங்க. நீங்கள் பணிஞ்சு போக போக மற்றவங்க உங்களுக்கு வந்து இடையூறு செய்யத்தான் செய்வாங்க. துணிய வேண்டிய இடத்துல துணிஞ்சு தான் நீங்கள் ஜெயிக்கணும். அதுக்கான காலம் வந்திருக்கு. வழிபாட்டுக்குரிய தெய்வம் உங்களுக்கு சிவபெருமான். அடுத்தது துலாம் ராசி. சித்திரை 3 4 பாதங்களும் சுவாதி 4 பாதங்களும் விசாகம் 1 2 3 பாதங்கள் இருக்கிற ராசி அதிபதி சுக்கிரன்.
ராசி அதிபதியோட போக்கு பரவாயில்ல. செவ்வாய் மட்டும் அஷ்டமத்தில் இருக்க 2 7 கூடையவன். இணையோட சின்ன முரண்பாடுகள், உடல் அசதி சோர்வுகள், பூமி சம்பந்தப்பட்ட வகையில் சில பிரச்சனைகள் பங்காளிகளுக்குள்ளே கொடுக்கறது, இப்படியெல்லாம் கொஞ்சம் பார்க்கும். 4க்கு சனி வக்கரம், 5க்கு போய் 4 வக்கரமாகிறதுனால தாயாருக்கு உடல் பிணி காட்டும். உங்களுக்கு உடல் சுகம் கொஞ்சம் குறைவாக காட்டும். வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் காட்டும். பண பற்றாக்குறை 8ல் குருநாள் இருக்கும். சுபகாரியங்கள் கொஞ்சம் தள்ளி போகிறதுல வருத்தம் இருக்கும். இருந்தாலும் திசாபுத்தி நல்லா இருந்தால் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பணப்பற்றாக்குறை இருக்குது, விரயத்தினால் நன்மை இருக்குது. ஒரு கடன் வாங்கி இன்னொரு கடன் அடைக்கிறது, இப்படி சில நன்மைகள் நடக்கும். திசாபுத்தி முக்கியம். லக்கணத்துக்கு யோகரான திசை புத்தி நடக்கும்போது ஒரு காரியத்தை சக்ஸஸ் பண்ணிடலாம். குரு நல்ல இடத்துல இல்லாட்டியும் எட்டுக்குள்ளே லைட் போட்டு போகிற மாதிரி. அதனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் யோசித்து செயல்படுங்க. திசாபுத்தி நல்லா இருந்தால் உங்களுக்கு காரியம் சித்தியாகும். சந்திரன் அஷ்டமத்துக்கு வரக்கூடிய காலம் உங்களுக்கு திங்கள் அல்ல செவ்வாய் புதன். செவ்வாய் புதன் எதுலேயும் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். ஏன்னா சந்திரனும் செவ்வாயும் ஒரு வீட்டில் இருக்குது, செவ்வாய் புதன் அஷ்டமத்தில் இருக்கும். ரெண்டு கிரகம் ஒன்று சேரும்போது சகோதர வழியோட சங்கட்டங்கள், பூர்வீக வழியில் எதிர்ப்புகள் இருக்கிறது, இப்படியெல்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக செயல்படணும். வழிபாட்டுக்குரிய தெய்வம் வந்து உங்களுக்கு தன்வந்திரி. அடுத்தது விருச்சிக ராசி. விசாக 4ஆம் மாதமும் அனுச 4 பாதங்களும் கேட்டை 4 பாதங்கள் இருக்கிற ராசி அதிபதி செவ்வாய். இந்த ராசிக்கு செவ்வாய் 7ல் இருக்குது. ஆனால் குரு அங்கே இருக்குது. குரு நல்ல இடத்துல இருக்கிறது சிறப்பு உங்களுக்கு. குரு ராசியை பார்க்குது. ஒரு இடம் வாங்கிறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வெளியூர் பிரயாணம், தொழில் ரீதியாக நன்மைகள், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள், இப்படி வெளிநாட்டு பயணம், இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாகக்கூடிய வாய்ப்பு. அரசியலில் முன்னெடுப்புகள், உங்களுக்கு பதவி கிடைக்கிறது, ஆன்மீக பயணங்கள், வழக்குகள் முடிவுக்கு வர்றதுன்னு சாதக சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக இருந்தாலும் வியாழன் வெள்ளி சந்திரன் அஷ்டமத்துக்கு வரும்போது பேச்சுவார்த்தை, போக்குவரத்து, கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனம் இருக்கணும். வழிபாட்டுக்குரிய தெய்வம் வந்து விநாயகர். அடுத்தது தனுசு ராசி. மூலம் 4 பாதங்களும் பூராடம் 4 பாதங்களும் உத்திராடம் ஒரு பாதம் இருக்கு. ராசி அதிபதி குரு. நீங்கள் சாதிச்சுட்டு தான் நினைப்பீங்க. முதல்ல இருந்த நிலைமைக்கு இந்த 2 வருஷத்துக்கு முன்னே இருந்ததுக்கு இப்போ பரவாயில்லைங்க. வாடகை வீட்டில் இருந்தால் சொந்த வீட்டுக்கு போயிருப்பீங்க, ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க, வசதி வாய்ப்புகள் வந்திருக்கும், பதவி கிடைச்சிருக்கும்.
நீங்கள் வெளிநாடு வெளியூரெல்லாம் போயிட்டு வரக்கான வாய்ப்பு இருக்குது. கல்யாணம், குழந்தைகள், வாகனம், புதிய வாகனத்தில் பவனி வருவீங்க. இப்படியான சந்தர்ப்பங்கள்லாம் இருக்குது. குரு நட்டு நல்ல இடத்துல இல்லை, அது அடுத்த வருஷம் 5வது மாதம் வரைக்கும். அதனால் என்ன, சனி நல்ல இடத்துல இருக்குது, கடன் வாங்கி கொடுப்பார். அடுத்தவன் பணம் உங்கள்கிட்ட இருக்கும், இது வச்சிருங்க மாப்பிள்ளைன்னு கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆனால் அதுக்காக கொடுக்குறவங்ககிட்டலாம் வாங்கி வச்சா திருப்பி கொடுக்கணும், அதாகாது. அதை வச்சு நம்ம ஆடம்பரத்தை காட்டக்கூடாது. நம்ம சொந்தமாக சம்பாரித்து அதில் ஒரு சேமிப்பு வச்சுட்டு அப்படி போகிறவங்க தான் போக முடியும். யாரோ ஒருத்தருக்கு மிக அதிர்ஷ்டம் இருக்குன்னா, மிகச்சிறந்த யோகா அவங்க குழந்தைகளுக்கோ மனைவிக்கோ அவங்களுக்கோ இருக்குன்னா, அதனால் ஒரு சில பேர் பெரிய ஆளாவாங்க, எல்லாரும் ஆக முடியாது. அதே மாதிரி ஆகணும்னு நினச்சோன்னா அது வந்து நரி வந்து புலி வேஷம் போட்ட கதையாயிரும், அது கூடாது. ஆனாலும் எந்த நிலையில் இருந்தாலும் அந்த நிலை நல்ல நிலையாக மாறக்கூடிய சந்தர்ப்பம், பதவி உயர்வு, காரிய வெற்றி இருக்கும். ஒரு அவார்டெல்லாம் வாங்குறது, ஒரு மேடையில் உங்களை கௌரவிக்கிறது, இல்லை நீங்கள் மேடையில் ஏறி பேசுகிறது, இப்படி இருக்கும். வழிபாட்டுக்குரிய தெய்வம் வந்து உங்களுக்கு நவகிரகங்கள். அடுத்தது மகர ராசி. உத்திராட 2, 3, 4 பாதங்களும், திருவோணம் 4 பாதங்களும், அவிட்டம் 1 2 பாதங்கள் இருக்கிற ராசி அதிபதி சனி பகவான். சனி பகவான் இருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்குது அப்படின்னா, அவர் வந்து 2ஆம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் இப்போ வக்ரம் பெற்றிருக்கார். இருந்தாலும் உங்களுக்கு குரு நல்ல இடத்துல இருக்கு, அதனால் காரிய வெற்றி ஆகும். புதிய படிப்பு, புதிய ஆரம்பம், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுறது, வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம், நண்பர்கள் உறவுகள் ஒத்துழைப்பு, இப்படி கொஞ்சம் பரவாயில்ல. இந்த ஒரு 2 மாதமாகவே உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல, பொருளாதாரத்தில் மேன்மை. அப்படிப்பட்ட நிலை உள்ளவங்களுக்கு சந்திரன் அஷ்டமத்துக்கு எதுவும் வராது இந்த வாரம். சுக்கிரனோட போக்கு புதனோட போக்கு அஷ்டமத்தில் மறையும். இருந்தாலும் 3ல் ராகு, துணிஞ்சு எந்த காரியத்தை செயல்படுத்துவீங்க. ஆக இந்த ஏழரைச்சனியினுடைய தாக்கம் விரைவில் குறையும். இப்போ அதனுடைய தாக்கம் முதல்ல இருந்ததுக்கு பரவாயில்ல. குரு நல்லிடத்தில் இருக்கிறதுனால சுப நிகழ்வுக்கான வேலை நடக்கும், வரன் அமையும், வேலை அமையும், வருமானம் அதிகரிக்கும். வழிபாட்டுக்குரிய தெய்வம் உங்களுக்கு துர்க்கை அம்மன். அடுத்தது கும்பராசி. அவிட்டம் 3 4 பாதங்களும், சதயம் 4 பாதங்களும், பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் இருக்கிற ராசி அதிபதி சனி பகவான். ராசியிலேயே சனி மந்தன் இருக்கிறதுனால எதுலேயும் மறதி, சரி அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்கிறது, எது எடுத்தாலும் தள்ளி போடுறது.
இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவீங்க, பண்ண வைக்கும். வயசானவங்களுக்கு, 60 வயசானவங்க மேலானவங்களுக்கு உடல் சுகம் குறையும், ஜீரணத்தன்மை குறையும். இப்போது கிரக நிலைகள் நல்ல இடத்துல இருக்கும்போது சாப்பிட்ற உணவு 500 கலோரி சாப்பிட்டா 500 கலோரி ஜீரணமாயிரும். இப்படி இல்லாதப்போ 500 கலோரி சாப்பிட்டா 200 கலோரி தான் ஜீரணமாகுது. எனர்ஜி பத்தாது. எனர்ஜி பத்தலைன்னு என்ன ஆகும்? அந்த தளர்வு ஏற்படும். அது வயசானவங்கன்னா கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும்? வேலை குறைச்சிக்கணும். இவ்வளோதான். நமக்கு எனர்ஜி கம்மியாக இருந்தால் வேலையை குறைச்சிக்கணும். அதிகப்படியாக வேலை செய்யக்கூடாது, செய்யாமல் இருக்கக்கூடாது. நம்ம நடக்காமையே இருந்தோம்னா அந்த இரும்பு எப்படி துருப்பிடிச்சிக்குது அந்த மாதிரி பிடிச்சிக்கு. இப்போ போரெல்லாம் பார்த்தீங்கன்னா தொட்டியில் தண்ணி வருதுன்னு நினச்சிட்டு போரில் வந்து நம்ம தண்ணி எடுத்துடாமல் இருக்கணும்னு வச்சுக்கோங்க. ஒரு 6 மாதம் கழித்து எடுத்துட்டோம்னா மோட்டர் ஓடாது. காரணம் என்ன? அந்த மழை பெய்யும் போது அந்த சைடில் புதிய மட்டங்கள் உருவாகி அதில் மண் வரும். அதெல்லாம் போய் அந்த மோட்டர் மேலே விழுந்து நிறைஞ்சிக்கும். இல்லைன்னா அது தண்ணி வழியாகவே மண் மேலே வந்துடும். அப்போ என்ன ஆகும்? அப்புறம் எடுக்கவே முடியாது. அப்புறம் அதுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு பணம் நிறைய செலவு பண்ணி தான் அப்புறம் எடுக்க முடியும். சில மோட்டர் எடுக்கவே முடியாமல் உள்ள கட்டாயம் என்னதெல்லாம் உண்டு. எந்த ஒரு விஷயத்துலையும் அது வாரத்துக்கு ஒரு 2 டைமாவது மோட்டர் எடுத்துகிட்டு வரணும் போரில். நம்ம பைக்குன்னு வச்சுருந்தோம்னா வாரத்துக்கு ஒரு 2 டைமாவது ஓட்டணும். காராக இருந்தாலும் வாரத்துக்கு 2 டைமாவது ஓட்டணும். நாமளும் வாரத்துக்கு ஒரு 4 நாளைக்காவது நடக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம உயிர் வாழ முடியும், மற்ற தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்க முடியும். இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் ஒரு இடம்னு இருந்தால் நீங்கள் அதை போய் பார்க்கணும். சில பேர் ஒரு இடம் வாங்கி போட்டிருப்பாங்க, 20 வருஷமாக போய் பார்க்கவே இல்லைம்பாங்க, வேற ஒருத்தர் அதில் வீட்டை கட்டிடுவார். அதெல்லாம் கவனமாக இருக்கணும். இப்போ இந்த மாதிரி விஷயங்களில் இந்த நேரத்தில் நாம் தள்ளி போடுவோம். தள்ளி போடக்கூடாது. அதுக்கு இறை வழிபாடு செஞ்சால் அந்த உத்வேகம் வரும். அதுக்கு பெருமாளை கும்பிடுங்க. சனிக்கிழமை தயிர் சாதம் தானம் கொடுங்க ஏழைகளுக்கு. அடுத்தது வந்து மீனராசி. பூரட்டாதி 4ஆம் பாதமும் உத்திரட்டாதி 4 பாதங்களும் ரேவதி 4 பாதங்களும் இருக்குது. ராசி அதிபதி யாருங்க அப்படின்னா ஒரு குரு பகவான். குரு 3ஆம் இடத்துல இருக்குது, சனி 12ஆம் இடத்துல இருக்குது. ஜென்மத்தில் ராகு, 7ல் கேது. அலைச்சல் சிரமங்கள், பண விரயங்கள் ஆகும். ஆனால் உங்களுக்கு 30லேருந்து 60க்குள்ளே வயசு இருந்துன்னு வைங்க, சுப செலவாகும். வீடு பெயிண்ட் பண்ணுறது, வீடு கட்டுறது, குழந்தைகளுக்கு திருமண காரியங்கள், இதுக்காக செலவு பண்ணுவீங்க. அது சந்தோஷம்தான், சுப செலவுகள். ஆனால் சின்ன வயசு உள்ளவங்களுக்கு படிப்பு மந்த நிலை, மறதி இருக்கும். குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் சங்கடம் கொடுக்க பார்க்க. ஆக போக்குவரத்தில், பேச்சுவார்த்தையில் சின்ன வயசு உள்ளவங்க 30 வயசுக்குள்ளவங்க கவனமாக இருக்கணும்.
30லேருந்து 60க்குள்ளே இருக்கிறவங்களுக்கு சுப செலவுகள் இருக்குது. 60லேருந்து 90க்குள்ளே இருக்கிறவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். அவங்க என்ன பண்ணணும்னா உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். மூணாவது சுற்று ஏழரைன்னா என்னாவது பண்ணி போடுன்னு நினைக்கக்கூடாது. மனபயம் ஆகாது, ஓய்வு எடுத்துக்கணும். நம்ம சனாதன தர்மமே என்ன சொல்லுதுன்னா, 25 வயசு வரைக்கும் படிப்பு, 25லேருந்து குடும்பம், குழந்தைகள், சமுதாயத்தினுடைய உறவுகளுடைய விஷயங்களில் நம்மளுடைய கடமைகள். 50 வயசுக்கு மேலே குழந்தைகளுக்கு அந்த இதெல்லாம் கொடுத்துட்டு, சொத்துக்கள்லாம் கொடுத்துட்டு ஒரு துறவற மாதிரி அப்படிங்கிறத விட அந்த ஆசைகளை துறந்து வாழ்கிறது இது ஒரு நல்ல இது வந்து murugan வந்து பழனி murugan இந்த சனாதன தர்மத்தினுடைய அலங்காரத்தில் அந்த அந்த இதை பிரதிபலிப்பார். குழந்தையாக இருந்து அப்புறம் இளைஞனாக மாறி ராஜாவாக மாறி அப்புறம் ஆண்டி கோலம். ஆண்டின்னு ஒன்றும் இல்லை, அது வந்து வயசான தோற்றம். நிறைய பேர் வயசானவங்க தடி போட்டு நடப்பாங்க. அந்த மாதிரி அவர் அந்த பிரம்பு வச்சிருப்பார் கையில். இதெல்லாம் ஒரு மனித வாழ்க்கையினுடைய அடுத்தடுத்த நிலைகள். இதை நம் முன்னோர்கள் அப்படி அந்த இறைவனுடைய அந்த அலங்காரத்து மூலமாக வெளிப்படுத்துகிறாங்க. அதை நாம் தவறாக புரிஞ்சுக்கிறோம். ஒவ்வொரு விஷயங்களும் நம் முன்னோர்கள் சொல்லி வச்சதெல்லாம் நாமளே எதிர்த்தோம்னா இப்போ வெளி தேசத்துக்காரனெல்லாம் எல்லாம் ஈஸியாக போகும். ஆக நம்ம இந்த மண்ணில் பிறந்திருக்கோம், நம்ம முன்னோர்கள் சொன்னதை நம்ம ஏற்று அதைப்படி நடந்தால் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கு. அந்த வகையில் மீனராசிக்கு இந்த வாரத்தில் சந்திரன் போக்கு நல்லா இருக்கிறதுனால குரு நல்லிடத்தில் இல்லாத நிலையும் ஏழரை சனியுடைய பாதிப்பையும் வெல்வீங்க, இறைவன் அருளால் வெல்வீங்க. இறைவன் அருள் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு முருகக் கடவுள். ஒரு முறை திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. நேயர்களே, இதுவரை உங்களுடைய ராசி பலன்களை வார ராசி பலன்களாக கேட்டு தெரிந்து கொண்டிருக்கிறவை பொதுவானவை. உங்களுடைய பிறந்த தேதி நேர அடிப்படையில் ஜாதகம் கணித்து திசாபுத்தி யந்திரங்களை அறிந்து அதற்கேற்ப உங்கள் வாழ்வை சிறப்படைய செய்து வாழ murugan ஐ வேண்டி விடைபெறுவது ஜோதிடர் எழுத்தாளர் annur KR Velusamy. வணக்கம் நேயர்களே.